RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். பூந்தமல்லியில் தேமுதிக உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்றது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதை அடுத்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் தேர்தல் பணிகளை இப்போதே ஆரம்பித்து விட்டனர். தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் புதிய உறுப்பினர் சேர்க்கையை அசுர வேகத்தில் நடத்தி அதிகமான முகாம்கள் அமைத்து பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் புதிய வாக்காளர்களை கட்சியின் உறுப்பினர்களாக சேர்த்து அதிகமான உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியாக நமது கழகத்தை வளர்க்க வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமையாகும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அக்கட்சியினருக்கு அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி தமிழகம் முழுவதும் தேமுதிகவினர் பல்வேறு இடங்களில் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பூந்தமல்லி நகர தேமுதிக சார்பில் நகர செயலாளர் பூவை ஸ்ரீராம் ஏற்பாட்டில் பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் பூவை சதீஷ் என்கின்ற சத்யநாராயணன், ஒன்றிய செயலாளர் லயன் சுரேஷ், மாவட்ட நிர்வாகிகள் ஓவியர் அன்பு, ஞானமூர்த்தி, மாரிமுத்து, மனோஜ், ஜெகதீஸ்வரன், கண்ணன், ராஜேஸ்வரி, சுப்பிரமணி, ராபர்ட், ராஜ்குமார், மணி, ரமேஷ், பாலாஜி, தாமோதரன், ராஜகுமாரி, இளங்கோவன், சுகுமாரன், மாறன், நாகேஷ், பார்த்திபன், இன்பராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர துணை செயலாளர் பூக்கடை பாஸ்கர் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட அவைத்தலைவர் ஆயு சரவணன், மாவட்ட பொருளாளர் லயன் சேகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தனர். இதையடுத்து பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு தரப்பினரும் ஆர்வமாக தேமுதிக உறுப்பினராக சேர்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர, ஊராட்சி கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பூந்தமல்லியில் இருந்து ரெட் நியூஸ் செய்திகளுக்காக வினோத்குமார். நன்றி, வணக்கம்.
நான் அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துடுண்ணே. அப்படியே ஓகேண்ணே.